சீமான் பிரபாகரன் புகைப்பட சர்ச்சை குறித்து எதுவும் சொல்ல விருப்பமில்லை. திண்டுக்கல் நீதிமன்றத்தில் வைகோ பேட்டி. திங்கட்கிழமை மதியம் 12 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லில் கடந்த 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி 22ஆம் தேதி மக்கள் நல கூட்டணி சார்பில் மணிக்குண்டில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ இரவு 10 மணிக்கு மேல் பேசியதாக அவர் உட்பட 13 பேர் மீது திண்டுக்கல் நகர் வடக்கு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கு திண்டுக்கல் JM 1 நீதிமன்றத்தில் மாஜிஸ்ட்ரேட் சௌமியா மேத்யூ முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது வைகோ உட்பட 12 பேர் நேரில் ஆஜராகினர். இதையடுத்து வழக்கின் விசாரணையை வரும் பிப்ரவரி 5ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டார். இதையடுத்து நீதிமன்ற வளாகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்த வைகோ பேசுகையில், சீமான் பிரபாகரன் புகைப்படம் மார்பிங் செய்யப்பட்டது என கூறுவது குறித்த கேள்விக்கு இது குறித்து எதுவும் சொல்ல விரும்பவில்லை, ஏற்கனவே இது குறித்து நிறைய பேசியுள்ளேன், இப்போது உள்ள பிரச்சனையில் நான் எதையும் சொல்ல விரும்பவில்லை என்றார். மோடி ஆட்சியில் சர்வாதிகாரம் மட்டுமே ஓங்கி வருகிறது. அரசியல் அமைப்பு சட்டத்தை அவர்கள் மதிப்பதே இல்லை. ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கொடி என மாற்ற முயற்சி எடுத்து வருகிறார். பரந்தூர் விமான நிலையத்திற்கு எதிராக மக்கள் போராட்டம் நடத்தி வரும் நிலையில் அவர்களுக்கு பல்வேறு தரப்பினரும் அரசியல் கட்சியினரும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் நடிகர் விஜயும் அவர்களை சந்தித்து பேசுகிறார். இது அவரின் தனிப்பட்ட உரிமை, இவ்வாறு கூறினார். மேலும் இது குறித்து அவர் கூறுகையில்,
சார், சீமான் பிரபாகரன் கூட எடுத்த போட்டோ வந்து மார்பிங் பண்ணப்பட்டதுன்னு சொல்றாங்க. இப்ப என்னன்னா சீமான் பிரபாகரனை வச்சு அவரு பிரபாகரனை வச்சுதான் இப்ப அரசியல் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. இப்ப அந்த போட்டோவே மார்பிங்ன்றாங்களே, அதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
நான் எதுவும் சொல்ல விரும்பலை. இதுக்கு முந்தையே நிறைய பேசிட்டேன் அதை பற்றி. இப்போ உள்ள கான்ட்ரவர்சியில் நான் எதுலேயும் தலையிட்டு சொல்ல விரும்பலை.
பரந்தூர் விமான நிலையத்தை போராட்டம் பண்ணிட்டு இருக்கவங்க தான் விஜய் வந்து தனியார் மண்டபத்துல இப்ப சந்திக்கிறார். அதை பத்தி சார்.
அவருடைய விருப்பம், அவருடைய உரிமை. அவர் கேட்டாரு, சந்திக்க அனுமதிச்சிருக்காங்க, போய் சந்திக்கிறாரு. நான்
அதே மாதிரி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்துல தற்போது வரை வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்கல சார்.
நம்ம சொல்லியிருக்கிறோம்,
இதனால வந்து என்னன்னா பொங்கலுக்கு கூட வந்து மக்களுக்கு பணம் வந்து.
மத்திய அரசு மாநில அரசை திராவிட மாடல் அரசு நடத்துகின்ற அன்பு சகோதர தளபதி ஸ்டாலின் அரசை நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நமக்கு கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு கட்டத்திலும் கொடுக்காமல் அவர்கள் திட்டமிட்டே காலதாமதம் செய்கிறார்கள்.